ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மக்காச்சோளம் நம்ம அடிக்கடி வாங்குவோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் மக்காச்சோளத்தை வாங்கி நம்ம இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்பவே அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச உடனேயே தட்டே காலி பண்ணிவிடுவாங்க. இதுக்காக நம்ம வந்து பச்சையாக வாங்கின மக்காச்சோளமும் எடுத்துக்கலாம். அல்லது நம்ம ஏற்கனவே வேக வச்ச மக்காச்சோளம் தான் கடையிலேருந்து வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அந்த மக்காச்சோளமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வச்சுக்கக்கூடிய இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கடையிலேருந்து வேக வச்ச மக்காச்சோளம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் 2 மக்காச்சோளம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா நைஸாக நூல் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சக்திகள் இருக்குது. இதனால் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று இந்த மக்காச்சோளம். ஆனால் மக்காச்சோளத்தை வெறுமனே நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மக்காச்சோளத்தை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த சோளம்லாம் நம்ம தனித்தனியாக எடுக்கணும். ஆனால் ஒன்று ஒன்றா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்தோம்னா ரொம்ப அழகாக வரும் பாருங்கள். மக்காச்சோளமே பார்த்திங்கன்னா லேயர் பை லேயராக தான் இருக்கும். ஒவ்வொரு லேயரும் நம்ம ஒரு லேயர் எடுத்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக மொத்தமாக வரும் பாருங்கள். அதேமாதிரி ஒவ்வொரு லேயரையும் இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டாவே மொத்தமாக கீழே விழுந்துடும். நம்ம ஒன்றொன்னா எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். கத்தி வச்சு எடுத்தோம் அப்படின்னா 2 சோளத்தையே 2 நிமிஷத்துலேயே எடுத்து அழகாக இந்த மாதிரி முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீள நீளமாக வந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒன்றுனா வருது அப்படின்னா அப்படி கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போவே பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நிறைய மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் நமக்கு வேக வச்ச மக்காச்சோளமே கொஞ்சம் மீந்தி போயிருக்கு அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி வேக வைக்காத மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தாலும் இதே மெத்தடில் தாங்க செஞ்சு எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த சோளத்தை எல்லாம் அந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. இது வேகும்போதே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ஏற்கனவே நல்ல எல்லோ கலரில் தான் இருக்கும். இருந்தாலும் இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மெத்தடில் செய்யும்போது நல்லா சாஃப்டாக வந்துடும். அதே மாதிரி வேகாத மக்காச்சோளத்தை இந்த மாதிரி தண்ணியில் போட்டாலும் நல்லா வெந்து கிடைக்கும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், இந்த மக்காச்சோளம் வெந்திருக்குதா அப்படின்னு. நம்ம வாயில் போட்டு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னா மக்காச்சோளம் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்து வைக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு எடுத்து வைக்கிறேங்க.
இப்போ ஒரு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த சோள மாவு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு ஸ்பூனுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சோளம் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம். இந்த மாவுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவையை நல்லா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய மக்காச்சோளம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா தண்ணியில் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நமக்கு வரணும். ஒரு ஜல்லடையில் இந்த மாதிரி போட்டு ஒரு நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மக்காச்சோளத்தை இந்த மாவில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. இந்த மக்காச்சோளத்துலேயும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதனால் மாவில் நம்ம அதிகப்படியான தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போது நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம உப்பு இருக்கா அப்படின்னு மாவை தொட்டு பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதும் மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குது, ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மியாக நமக்கு வரணும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கை வச்சு இந்த மாதிரி எடுத்து போடணும். நம்ம ஸ்பூனில் ஒரேடியாக எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல அப்படியே கெட்டியாகிடும். கை வச்சு இந்த மாதிரி பிரித்து போட்டோம் அப்படின்னா அங்கங்கே பிரிஞ்ச மாதிரியே விழுந்துடும். கெட்டி ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே மக்காச்சோளம் நல்லா வெந்திருக்கும். நம்ம இந்த மாதிரி கோட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் போய் நம்ம இந்த மாதிரி ஒரு சாட் மிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டிருக்கிறேன். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். அல்லது சாட் மிக்ஸ் இருந்தால் அந்த சாட் மிக்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நட்ஸு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வெறுமனே இதை கூட மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் ஒன்றே ஒன்று வாயில் எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தொடர்ந்து வாயில் எடுத்து வச்சு முடிக்காமல் விட மாட்டீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சு ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அவ்வளோ அருமையாக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.